Astro DhanaDharma online TV Thayumanavar ஜோதிடம். இன்றைய பஞ்சாங்கம் 1/1/2026 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 17ஆம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு குரு பகவான். திதி இன்று இரவு 8:57 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:48 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிசம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 9:48 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் மாதா மாதம் நடைபெறும் ஜோதிட வகுப்பில் ஜோதிடர்கள் கலந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.